அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. வணக்கம். அண்மையில மன்னார் வைத்தியசாலையில சிந்துஜா என்ற ஒரு இளம் தாய் ஒருவர், இளம் சகோதரி ஒருவர் இரத்த கசிவு காரணமாக அந்த வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட பின்னால அந்த வைத்தியசாலையின் ஊழியர்களின் கவனக்குறைவின் காரணமாக உயிரிழந்திருந்தார். அந்த விடயம் அனைவரும் அறிந்த விடயம். அது சம்பந்தமான போராட்டங்களாக இருக்கட்டும், அல்லது அந்த வைத்தியசாலையின் ஊழியர்களின் பணி நீக்கமாக இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் ஒரு கவலையான செய்தி எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உயிரிழந்த சிந்துஜா என்ற சகோதரியின் கணவர், அதாவது சுதன் என்கின்ற 26 வயதுடைய இளைஞரும் இன்றைய தினம் தற்கொலை செய்து கொண்டு உயிரிழந்திருக்கிறார். இப்பொழுது இங்கே கேள்விக்குறியாக அமைவது இவர்களின் அந்த ஒரு கை குழந்தை, அந்த கை குழந்தையுடைய எதிர்காலம் மட்டுமே இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே இவர் வந்து இவருடைய மனைவி சிந்துஜா என்பவர் உயிரிழந்ததுக்கு பின்னால இவர் எதை பற்றி அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்பது ஒரு யோசிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இவர் இவருடைய கை குழந்தையை சிந்தித்து பார்த்திருக்கலாம். இந்த கை குழந்தையுடைய தாயும் உயிரிழந்திருக்காங்க. இப்போ நான் தந்தையாகிய நான் மட்டும்தான் இருக்கிறேன். நிச்சயமாக இந்த ஒரு குழந்தைய அவர் எதிர்காலத்தின் சிறப்பான முறையில் அமைச்செடுக்கணும்னு சொல்லி சிந்திச்சாரா, அல்லது என்னுடைய மனைவி இந்த உலகத்தை விட்டே போய்த்தாங்க, நான் மட்டும் எதுக்கு இந்த உலகத்தில் உயிரோட இருக்கணும்னு நினைச்சு அவரும் அந்த அவருடைய உயிரை மாய்த்து கொண்டாரா என்ற விஷயத்தை கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே இந்த உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. அதனால் நிச்சயமாக இந்த ஒரு செய்தியை நீங்களும் பகிர்ந்து கொண்டு நிச்சயமாக இந்த ஒரு நியூஸ் யூடியூப் சேனலுக்கு முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க, இந்த NEWS4 RAIS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இது சம்பந்தமான செய்திகள், இது சம்பந்தமான புது புது செய்திகளை உடனுக்குடன் தருவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.